என்னடா மாணிக்கம், சஸ்பெண்ட் ஆகிட்டியாமே?
ஆ ஆமாண்ணே
உன்னை பார்த்தா அப்படி தெரியல, ஜாலியாக கீரை.
ஆமாண்ணே, ஜாலியாக தானே இருக்கிறேன் அண்ணே. இந்த அரசாங்கத்தில் வேலை பார்க்குறதுக்கு நம்ம வீட்டில் ஜாலியாக இருக்கிறதே மேல்ண்ணே.
நீ ஒழுக்கமான ஆளாச்சப்பா, எப்படி பாச்சு?
அண்ணே நான் ஒழுக்கமானவன் தான். வண்டியில் பிரேக் பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஆர்டிஓ கிட்ட கொண்டு போய் வண்டியை விட்டேன், என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஐயோ,
ஆமாம், அதெல்லாம் கிடையாதுண்ணே. ஒரு முக்கியமான விஷயம் கேட்டுங்கண்ணே. ஒரு வால்வோ பஸ்ஸுன்னு ஒன்று இருந்துச்சு. இன்றைக்கி அந்த பஸ்ஸு இல்லை. ஆனால் ஏசி பஸ்ஸுன்னு ஓடுது. மட்டமான ஒரு ஓட்ட பஸ்ஸை ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நெட்டு போல்டு முதல் கொண்டு இந்த அரசாங்க அதிகாரிங்க வெளியே தனியாருக்கு வித்துடுறாங்க. வித்துட்டு ஓட்ட வண்டியை எங்களை போல டிரைவருங்களை ஓட்டு ஓட்டுன்னு சொல்கிறாங்க. ஓவர் டைம் வேறு, புதுசாக அப்பாயின்மெண்ட் போடுறது கிடையாது. போடாமல் இருக்கிறவங்களையே வச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாதுண்ணே, வண்டியில் நிறைய கூட்டத்தை ஏற்றுங்க, எங்களுக்கு லாபத்தை சம்பாரிச்சு கொடுங்க அப்படின்றாங்க.
அடப்பாவி,
எங்களுக்கு வர வேண்டிய லாபங்களோ சம்பளமும் கூட ஒழுங்காக வர்றது கிடையாதுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மக்களை பற்றி இவங்களுக்கு கவலையே கிடையாது. கூட்டமாக மக்களை ஏற்றி அதில் எந்த டைமில் ஓட்டை உளுந்து எந்த ஓட்டையில் மக்கள் வெளியே விழுவாங்கன்னு தெரியாது. இப்படி ஒரு மோசமான ஒரு பஸ்ஸை ஓட்டுறதுக்கு பிரேக் பிடிக்காம வேற இருந்துச்சு. அதை கொண்டு போயிட்டு ஆர்டிஓ கிட்ட விட்டனே, அதனால வந்தது வேணாம். நான் ஒரு முடிவு பண்ணிட்டேனே, சஸ்பென்ஷனில் இருந்தால் பாதி சம்பளமாவது கிடைக்கும், மக்கள் உயிருக்கும் வந்துட்டு ஆபத்து இருக்காது, மக்களை காப்பாற்றின மாதிரி இருக்கும். ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், விடியல் விடியல்னு சொன்னாங்க. என்னத்தை விடியல் பண்ணிட்டாங்கன்னு எங்களுக்கு புரியவே இல்லைண்ணே. டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டை அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், நாங்கள் எப்படியும் பண்ணனே. அற்புதமாக இருந்த அந்த டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டையே மூழ்கடிச்சிட்டாங்கண்ணே.
அடப்பாவிங்களா.
அரசுத் துறைகளையும் அப்பாவி மக்களையும் அழிவிலிருந்து காக்க அகிலம் போற்றும் தலைவன் மோடியை அரியணை ஏற்றுவோம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?